Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் அதே மாதிரி ஒரு wedding vlog தான் பார்க்க போகிறோம். உனக்கு வேறு வேலையே இல்லையா, அப்படியே சுற்றிட்டே இருக்கியே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் அப்படியே கேட்குது. ஸோ என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஃபோர்ஸ் பண்ணி தான் கூட்டிகிட்டு போனாங்க. நம்ம க்ளோஸு வீட்டுக்கே வந்து சொல்லிட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வேறு வீட்டில் இருந்தோம், தம்பி கல்யாண வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அங்கே வச்சு எல்லாருக்குமே வந்து இவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக வந்துடுங்க, வீட்டுக்கு வந்து சொல்லலன்னு எதுவும் நினச்சிக்கிறாதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். இது வந்து யாஃபா மஹால். ஸோ வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து welcome drink கொடுத்துருந்தாங்க. இது வந்து கிரேப்ஸ் ஜூஸ். டேஸ்ட்டு செம்ம ஃப்ளேவராக இருந்துச்சு. பட் வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த கிரைண்ட் பண்ண இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக முடிய முடிய அடுத்ததாக வந்து அவங்க ஊற்றிட்டே இருக்காங்க. அங்கே அந்த பையன் என்ன கேட்டாங்க, அவன் என்ன போக சொன்னாங்க அப்படின்னா, அவன் ஐஸ்கிரீம் கேட்டுகிட்டு இருந்தான். ஐஸ்கிரீம் இப்போல்லாம் இல்லைடா, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக ட்விஸ்ட் என்னென்னா, அப்படி ஐஸ்கிரீம்லாம் கொடுக்கவே இல்லை. ஸோ பாப்பா என்ன பண்ணான்னா, குடிச்சிட்டு போயிட்டு டஸ்ட்பினில் கரெக்டாக போட்டா. அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம உள்ளே போயிட்டோம். ஏன்னா உள்ளே சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உள்ளேயுமே குடிச்சிட்டு அங்கே கீழே கீழே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா வந்து அங்கே இருந்த ஒரே ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாஃபா மஹால் 360 ஷூட் தான். செம்மையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் போனப்போ என்னோடய கசின் வந்து வரலையா, ஸோ நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, Riya மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஃபோனை கொடுத்தா நம்ம வந்து செல்ஃபி வேணுமா இல்லை பேக் வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி சைஸ் சின்ன பையனாக இருந்தால் சைஸ் கம்மி பண்ணுறாங்க, இல்லைன்னா கொஞ்சம் சைஸ் வந்து பெருசு பெருசு பண்ணிக்கிறாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஷூட் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து Riya வச்சு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா என்னோடய கசின் தான் வந்து, ஆனால் உண்மையில அவளுக்கு தான் thanks சொல்லணும். ஸோ அவள் வந்து தான் வந்து ஐடியா கொடுத்து ஷூட் பண்ணி, நானும் ஃபஸ்ட்டு அவள் சிங்கிளாக நின்ட்டா, அதுக்கப்புறம் நான் சிங்கிளாக நின்ட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து நின்னோம். போசஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து ஸோ அன்றைக்கே ஸ்டேட்டஸில் போட்டாச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அங்கே பிடிச்சிருந்த ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். அடுத்ததை வந்து நம்ம அந்த மஹாலுக்கு சீலிங் பார்க்கல இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு சீலிங் ஷூட் பண்ணால் அது கொஞ்சம் ஃபார்மலாக தான் இருந்துச்சு. நீங்கள் வசந்தம்ஸ் மஹால் நம்ம தம்பி கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. பட் இதில் வந்து கொஞ்சம் ஃபார்மலாக தான் இருந்துச்சு. நான் உட்காந்த இடத்துக்கு பின்னாடி வந்து கல்கண்டு இருந்துச்சு. ஆனால் ரியாட்ட சொன்னேன், Riya எனக்கு கல்கண்டு எடுத்து கொடு அப்படின்னு சொன்னால் கடைசியில் ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்து கொடுக்குறேன். இதுக்கு எதுக்குடி, இது நானே போய் எடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு ஸோ பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க போனோம். அங்கே வந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கேமராக்காரங்க. அவங்ககிட்டயே சொல்லிட்டு எனக்கு எடுத்து கொடுங்கண்ணா, ஏன்னா நீங்கள் அவங்க தான் கரெக்டாக அந்த ஹைட் இதில் நின்றுட்டு கரெக்டாக எல்லா ஸ்டேஜெலாம் கவர் ஆகிற மாதிரி அவங்க தான் நின்றாங்க. ஸோ நான் அவங்கள்ட்டயே எடுத்து கேட்டேன், அண்ணா நீங்களே வந்து எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களுமே வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம கவர்லாம் வச்சு கொடுத்துட்டு ஃபைனலாக நம்மளோட இடத்துக்கு வந்தாச்சு.
ஸோ பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடு ஆரம்பிச்சிருச்சு. அம்மா வந்து பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த சைடு வெஜ்ஜு போட்டுட்ருந்தாங்க, அங்கே போயிட்டாங்க. ஸோ வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டேஜில் கொஞ்சம் பின்னாடி இடம் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வழியாக கிளம்பியாச்சு. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். Thank you.